Hello friends, welcome to Kavitha's kitchen. நம்ம வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது நாட்டுக்காய் வச்சு இரண்டு விதமான கூட்டு பண்ண போகிறோம். இந்த கூட்டு எந்த விதமான குழம்புக்கும் ரொம்பவே சூட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நாட்டு காய்கறிகளை நம்ம உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் நிறையவே இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் நாட்டு காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறீங்க, ஆரோக்கியமாக இருங்க. நம்ம இப்போ முதல்ல செய்ய போகிறது செட்டிநாட்டு எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல். இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணி தான் சேர்த்து செய்ய போகிறோம். செட்டிநாட்டு எண்ணெய் கத்திரிக்காய்க்கு ஸ்பெஷலே நம்ம சேர்க்க போகிற இந்த மசாலா தான். கத்திரிக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை தண்ணியில் முதல்ல நல்லா அலசி எடுத்துக்கணும். அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சுருங்க. அப்போ தான் ரொம்ப நேரம் ஆனாலும் கத்திரிக்காய் வந்து கலர் மாறி போகாது, காரியும் போகாது. தண்ணிக்குள்ளே போட்டு வைக்காமல் நீங்கள் வெளியில் அப்படியே வச்சிட்டிங்கன்னா கட் பண்ணி கத்திரிக்காய் வந்து காரி போயிடும், கருப்பு கலரில் ஆயிரும் கத்திரிக்காய், டேஸ்ட்டும் மாறிடும். கத்திரிக்காய் பொரியலுக்கு இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். நம்ம செய்ய போகிற கத்திரிக்காய் பொரியலுக்கு இந்த மசாலா தான் கலர் கொடுக்குறதும் டேஸ்ட்டு கொடுக்குறதும். செட்டிநாட்டு எண்ணெய் கத்திரிக்காய் பொரியலுக்கான ஸ்பெஷலே இந்த மசாலா தான். எண்ணெய் சேர்க்காம ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, நாலு வரமிளகாய், ரெண்டு டீஸ்பூன் கருப்பு எள், இது மூணையும் சேர்த்து மிதமான தீயில வச்சு நல்லா மொறுமொறுப்பாக வறுத்து எடுத்துக்கிறேங்க. இது ட்ரையாக இருக்கிறதுனால சட்டுன்னு கருகிரும். அடுப்பை வந்து மிதமாக தான் எரிய விட்டுக்கணும். இந்த காரம் லைட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் ரெண்டு மூணு மிளகாய் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு மிக்சி சாரில் மாற்றிக்கிறேங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. கத்திரிக்காய் பொரியல் தாளிப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சா வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே அஞ்சாறு பல் பூண்டும் இடித்து சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கூடவே கத்திரிக்காய் சேர்த்துருங்க. அடுப்பை ஃபுல் ஸ்பீடில் எரிய வச்சுக்கிறேங்க. அப்போ தான் கத்திரிக்காய் கண்டி போகாமல் ஒன்று போல் வெந்து வரும். அடுப்பை நீங்கள் ஸ்லோ பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கண்டி போயிடும். கத்திரிக்காய் கல் போல் இருக்கும். கத்திரிக்காயோட கலர் வந்து கண்டி போய் டேஸ்ட்டு சரியாக வராது. கத்திரிக்காயை சேர்த்துட்டு கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. மூடி போட்டு வேக வச்சுக்கிறேங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. அடி பிடிக்காமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. அப்பப்போ கலந்து விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சா கொத்தமல்லி விதை, எள், வரமிளகாய் மூணு சேர்த்து அரைச்சி வச்சா பவுட்ரை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஸ்லோ பண்ணிடுங்க.
இந்த பவுடரை சேர்த்துட்டு எல்லா கத்திரிக்காயிலையும் படுறது போல் நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. செட்டிநாட்டு எண்ணெய் கத்திரிக்காய்க்கான கலர் சூப்பராக நம்மளுக்கு இப்போ வந்துருச்சு. டேஸ்டியான செட்டிநாட்டு எண்ணெய் கத்திரிக்காய் மணக்க மணக்காக தயாராகிடுச்சு. அடுத்ததாக நம்ம இப்போ பண்ண போகிறது maangai thokku. வேணான்னு சொல்லாமல் கேட்டு வாங்கி சாப்பிட்ற டேஸ்டியான maangai thokku தான் இப்போ செய்ய போகிறோம். சீசன் டைமுக்கு கிடைக்கிற நாட்டுக்காய்களில் இந்த மாங்காயும் ஒன்று. சீசன் டைம்லேயே நம்ம நினைக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி maangai thokku வச்சு சாப்பிட்டோன்னா விருந்து மாதிரி சாப்பிட்லாம். சீசன் போனதுக்கப்புறம் தேடி வாங்கி சாப்பிட்டோன்னா மருந்து மாதிரி தான் சாப்பிட்ணும். சீசன் டைமில் விருந்து மாதிரி செஞ்சு சாப்பிட்ருங்க maangai thokku. maangai thokku செய்கிறதுக்கு பழமாகவும் இல்லாமல் காயாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பழுக்க போகிற கண்டிஷனில் சிவந்த மாங்காயை எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு maangai thokku செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய்களை தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நூறு கிராம் அளவு பயத்தம்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இந்த பயத்தம்பருப்பை நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. அதாவது அந்த பருப்பு வந்து நல்லா மலர்ந்துருக்கணும், ரொம்ப களி மாதிரி ஆயிடக்கூடாது. நல்லா மலர வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. பருப்பு வேக வரைக்கும் நம்ம மாங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் தாளிப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக மாங்காயை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துட்டு பயத்தம்பருப்பை இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. பயத்தம்பருப்பு நல்லா வெந்து வந்தாச்சு. தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரியட்டும், கடலை பருப்பும் நல்லா சிவந்து வரட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. வெங்காயம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காயை சேர்த்துருங்க. மாங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. மாங்காய் நல்லா வெந்து மசிஞ்சு வர்றதுக்கு மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கிறேங்க. தோல் சீவி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே மாங்காய் வந்து வெந்து மசிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் மாங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு வேக வச்சு எடுத்து வச்ச பாசி பருப்பை சேர்த்துருங்க. பாசி பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுக்கு எந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும் அப்படின்னா, நம்ம சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு வந்து இனிப்பு டேஸ்ட்டு தெரியணும், அடுத்ததாக பாசி பருப்போட டேஸ்ட்டு தெரியணும், அடுத்ததாக லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு தெரியணும். அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், டேஸ்டியான maangai thokku சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த இரண்டு விதமான நாட்டுக்காய் கூட்டுமே எல்லா விதமான குழம்புக்குமே அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டில் பண்ண வத்த குழம்புக்கு தான், சுண்டை வத்த குழம்புக்கு தான் இந்த ரெண்டு கூட்டுமே நான் பண்ணியிருக்கேன். சுண்டைக்காயும் நாட்டுக்காய் தான். இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறேங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.